சர்ச் இன்ஜின் தொழில்நுட்பத்துல மிகப்பெரிய நிறுவனமான Google நிறுவனம் இந்தியாவுடைய ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுக்கு மிகப்பெரிய எதிரியா மாறி இருக்குங்க. ஏன்னா கடந்த வெள்ளிக்கிழமை அப்ப google ப்ளே ஸ்டோர்ல இருந்து நம்ம நாட்டுடைய மிக முக்கியமான நிறுவனங்களான Bharat matrimony, Naukri, Kuku FM இந்த மாதிரி பல ஆப்களை பார்த்தீங்கன்னா அதிரடியா நீக்கியிருக்காங்க google ப்ளே ஸ்டோர்ல இருந்து. ஸோ இதுக்கான உண்மையான காரணம் என்ன, பின்னணியில என்ன நடந்துச்சு, இதை பத்தின விரிவான தகவல் தான் இந்த வீடியோ நம்ம தெரிஞ்சுக்க போறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு நிறுவனம் அவங்களுடைய ஆப்களை google ப்ளே ஸ்டோர்ல வச்சிருந்து கஸ்டமர்ஸ் கிட்ட எந்த சார்ஜும் பண்ணாம அந்த ஆப்களை மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அந்த நிறுவனங்கிட்ட Google வந்து எந்த ஒரு ரெவன்யூ ஷேரிங்கும் கேட்கறது இல்லைங்க. அதுக்கு ஆப்போசிட்டா கஸ்டமர்ஸ் கிட்ட வந்து அவங்க கொடுக்கக்கூடிய சர்வீஸ்க்கு சார்ஜ் பண்றாங்க அந்த ஆப்கள் மூலியமா அப்படின்னா அந்த நிறுவனம் கிட்ட தான் Google நிறுவனம் ரெவன்யூ ஷேரிங் வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில பாரத் மேட்ரிமோனி, நாக்ரி இந்த மாதிரியான apps பார்த்தீங்கன்னா கஸ்டமர்ஸ் கிட்ட சார்ஜ் பண்றாங்க அவங்க கொடுக்கக்கூடிய சர்வீஸ்க்காக. ஸோ இந்த மாதிரி கஸ்டமர்ஸ் கிட்ட சார்ஜ் வாங்குறாங்க இல்லைங்களா, அந்த ஆப்களுடைய நிறுவனங்கள் கிட்ட Google நிறுவனம் ரெவன்யூ ஷேரிங் அப்படின்றத கட்டாயமா கேட்குறாங்க. அவங்களுடைய ரெவன்யூல 26% Google நிறுவனத்துக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க டிமாண்ட் வைக்கிறாங்க. ஸோ இங்க தான் பிரச்சனையே வெடிக்குதுங்க. ஸோ அதனால வந்து இந்திய ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள்லாம் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இல்ல இல்ல எங்களாலலாம் இவ்வளோ தூரம்லாம் ரெவன்யூ ஷேர் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி மறுப்பு தெரிவிச்சிடுறாங்க. இது சம்பந்தமா சென்னை உயர்நீதிமன்றத்துல கேஸ்லாம் ரெஜிஸ்டர் ஆயிருக்குங்க. ஸோ அந்த கேஸ்ல பாத்தீங்கன்னா இந்திய ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுக்கு சாதகமா தான் நீதிமன்றம் வந்து தீர்ப்பே கொடுத்துருக்காங்க. அப்பவாவது Google திருந்துமா அப்படின்னு பாத்தீங்கன்னா இல்லவே இல்லைங்க. அவங்க எடுத்த முடிவுல உறுதியா இருந்திருக்காங்க. எங்களுக்கு கட்டாயமா 26% நீங்க ரெவன்யூ ஷேரிங் கொடுத்தே ஆகணும்னு சொல்லி ஒரேபடியா இருந்திருக்காங்க. ஸ்டார்ட் அப் நிறுவனங்களும் தீர்ப்பே எங்களுக்கு சாதகமா தான் வந்திருக்கு, நாங்க உங்களுக்கு இவ்வளவு ரெவன்யூ தரணும்னு சொல்லி முடியவே முடியாதுன்னு மறுத்திருக்காங்க. ஃபைனலா அதோடைய வெளிப்பாடாதான் பிளே ஸ்டோர்ல இந்த ஆப் எல்லாத்தையுமே தூக்கியிருக்காங்க Google நிறுவனம். இது பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுல ஒரு சர்ச்சை அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. ஸோ Google நிறுவனத்துடைய இந்த செயல்பாடை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுக்கு என்ன தோணுது? உங்களுடைய கருத்துக்கள் எதுவா இருந்தாலும் கமெண்ட்ல மறக்காம அப்டேட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.